தேர்டு ஒன் வந்து D1 equal to 6.4 centimetre மற்றும் D2 equal to 11.6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதில் D1 D2ன்னு கொடுத்ததுனால இது வந்து என்னென்னா விட்டம், அதாவது டயாமீட்டர்னு சொல்லுவோம். ஆரம் கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து அந்த வட்டங்கள் வரைய முடியும். நம்ம வந்து இதில் டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க, இதை ஆரமாக மாற்றணும். ஆரமாக மாற்றணுன்னா கொடுத்துருக்க D1 அப்படியே எழுதியிருக்கோம். அந்த D1 ரெண்டால் வகுக்கும்போது ஓரண்டு 2, மூவிரெண்டு 6, இந்த புள்ளியை அப்படியே வச்சுருக்கோம், ஈரெண்டு 4. அப்போ ஆன்சர் வந்து R1 என்ன கிடச்சிருக்கு? 3.2 சென்டிமீட்டர். அடுத்து D2 வந்து R2வாக மாற்றுறோம். அப்போ ரெண்டால் வகுக்கணும். D2 வந்து அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். அந்த D2ங்கிற வேல்யூவை மேலே எழுதிட்டு ரெண்டால் வகுக்கிறதுக்கு பை 2ன்னு போட்டிருக்கோம். ஓரன் 2, 5 × 2 10ன்னு கிடைக்கும். மீதி 1 இங்கே இருக்கும். இது 16ங்கிற நம்பர் ஆயிரும். 8 × 2 6. அது ஒரு நம்பருக்கு முன்னாடி புள்ளி இருக்குது, அந்த ஒரு நம்பருக்கு முன்னாடி புள்ளி வச்சாச்சு. இப்போ R2 நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 5.8 சென்டிமீட்டர். இப்போ வந்து நம்ம உதவி படம் வரைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். உதவி படங்கிறது அளவு இல்லாமல் வரைவோம். இப்போது வெளிவட்டம் வரைஞ்சாச்சு. இப்போ உள்வட்டம் வரையணும். லைட்டாக சுருக்கிட்டு உள்வட்டம் வரைஞ்சாச்சு. இப்போ நடுவில் உள்ளதை மையப்புள்ளி ஓன்னு எடுத்துக்கிடலாம். மையப்புள்ளிக்கும் உள்வட்டத்தோட விளிம்புக்கும் ஒரு கோடு போடுறோம். இதை வந்து ஏன்னு எடுத்துக்கிடலாம். மையப்புள்ளிக்கும் வெளிவட்டத்தோட விளிம்புக்கும் ஒரு கோடு போடுறோம். இந்த பகுதியை வந்து பின்னு எடுத்துக்கிடலாம். R1 வந்து எத்தனை கண்டுபிடிச்சோம்? 3.2 சென்டிமீட்டர். அதனால் 3.2 சென்டிமீட்டர்னு எடுத்து எழுதிக்கிடலாம். R2 எத்தனை கண்டுபிடிச்சோம்? 5.8 சென்டிமீட்டர். அதனால் ஓபிக்கு நடுவில் 5.8 சென்டிமீட்டர்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போ உதவி படம் நம்ம வரைஞ்சாச்சு. உதவி படத்தில் அளவில்லாமல் வரைஞ்சி நம்ம கண்டுபிடிச்ச அளவுகளை அந்த இடத்துல குறிச்சாச்சு. R1 R2 கண்டுபிடிச்சோமா, அதை வந்து அந்த இடத்துல குறிச்சாச்சு. என்ன அளவு கண்டுபிடிச்சோம்? 3.2 சென்டிமீட்டர். அதனால் இப்போ ஸ்கேலில் வந்து 3.2 சென்டிமீட்டருக்கு ஒரு அளவு எடுத்துக்கிறோம். காம்பஸோட முனைப்பகுதி வந்து 0லையும் பென்சிலோட முனைப்பகுதி 3.2க்கு நேரையும் கரெக்டாக குறிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வச்சுருக்கோம் பாருங்கள். காம்பஸோட முனைப்பகுதி 0க்கு நேரம் இருக்குது. அந்த பென்சிலோட முனைப்பகுதி வந்து 3.2க்கு நேரம் இருக்குது. கரெக்டாக அளவு எடுத்தாச்சு. இப்போ அளவு மாறாமல் 3.2 சென்டிமீட்டருக்கு ஒரு வட்டம் போட்டாச்சு. வட்டத்தோட மைய புள்ளிக்கு வந்து ஓன் பேர் வச்சாச்சு. இப்போ அடுத்து R2 என்ன கண்டுபிடிச்சோம்? 5.8 சென்டிமீட்டர். அப்போ 5.8 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கிறோம். 0வுக்கு நேராக காம்பஸோட முனையும் 5.8க்கு நேராக பென்சிலோட முனையும் வைக்கிறோம். 5.8க்கு நேராக வச்சாச்சு. அதே இடத்துல அந்த மைய புள்ளியில் வச்சு வெளிவட்டத்தை வரைகிறோம், அளவு மாறாமல். 5.8 சென்டிமீட்டர் அளவில் வரைஞ்சி முடிச்சாச்சு. மைய புள்ளிக்கும் உள்வட்டத்தோட விளிம்புக்கும் ஒரு கோடு போடுறோம், அதை ஏன் பேர் வச்சாச்சு. அடுத்து மைய புள்ளிக்கும் வெளிவட்டத்தோட விளிம்புக்கும் ஒரு கோடு போடுறோம், அதை வந்து பின்னு எடுத்துக்கிறோம். அடுத்து அளவுகளை குறிக்கிறோம். ஃபஸ்ட்டு R1 என்ன கண்டுபிடிச்சோம்? 3.2 சென்டிமீட்டர், அதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். அடுத்து R2 என்ன கண்டுபிடிச்சோம்? 5.8 சென்டிமீட்டர், அதையும் எடுத்து எழுதியாச்சு. இப்போ உண்மை படம் வரைஞ்சாச்சு. இப்போ வரைமுறை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். வரைமுறை: உதவி படம் வரைந்து கொடுக்கப்பட்ட அளவுகளை குறித்தேன். ஒரு புள்ளியை குறித்து வட்டத்தின் மையம் O என பெயரிட்டேன். ஓவை மையமாக கொண்டு 3.2 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டம் வரைந்தேன். ஓவை மையமாக கொண்டு 5.8 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தை வரைந்தேன். C1 மற்றும் C2 என்ற இரு பொது மைய வட்டங்கள் கிடைத்தது. வட்ட வளையத்தின் அகலம் கண்டுபிடிக்கணும்னா ஓபியிலிருந்து ஓஏவை கழிக்கணும். ஓபி வந்து என்ன கண்டுபிடிச்சோம்? 5.8 சென்டிமீட்டர். ஓஏ என்ன கண்டுபிடிச்சோம்? 3.2 சென்டிமீட்டர். ரெண்டையும் கழிக்கும்போது 2.6 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். அதான் சைடில் கழித்து எழுதியிருக்கோம் பாருங்கள்.